இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். நூக்கல்ல நிறைய ரெசிபி ஐட்டம் செய்யலாம். இன்னைக்கு வந்து இதில் வித்தியாசமாக ரொம்ப டேஸ்டாக ருசியாக ஒரு kurma தான் செய்ய போகிறேன். இது வந்து இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் ஒரு நூக்கல் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த தோலெல்லாம் அப்படி நல்லா சீவி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே இதே மாதிரி ஒரே மாதிரி அளவுகளில் நான் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கேரட்டும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட எந்தெந்த காய் இருக்குதோ எல்லா காயும் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் எல்லாமே சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இந்த 2 காய் மட்டும் தான் இன்றைக்கி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு துண்டு பட்டை, அரை ஸ்பூனு சீரகம், அரை ஸ்பூனு சோம்பு, ஒரு ஸ்பூனு கசகசா, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் போல் பூண்டு எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூனு அதை முந்திரி பருப்போட குருணை ஒரு ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குருமாவுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது இருக்கட்டும். இப்போ நான் இன்றைக்கி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கூடவே விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சது ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் செவந்துருச்சு. ஒரு 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். 2 இணுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 3 தக்காளி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி மசிகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, நல்லா மசிஞ்சு வேகும். இது நல்லா வதங்கிருச்சு. ஒரு அரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த நூக்கல் கேரட் அதை சேர்த்து வதக்கலாம்.
இதில் இருந்தே தண்ணி விடும். இப்போ வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம், இதிலே வதக்கி எடுங்க. இந்த காயை இதில் வந்து மசாலா இந்த காயில் சேரணும். அந்த அளவுக்கு இதில் பிரட்டி கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. இந்த காய்க்கு கொஞ்சம் உப்பு பாருங்கள், சல சலன்னு வருது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துடணும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த கிரேவியை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டால் போதும். விசில் விடணுங்கிறது இல்லை, நம்ம பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். நான் குக்கரில் வச்சுருக்கிறேன், சீக்கிரம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகணுங்கிறக்காண்டி. இப்போ மூடி வச்சுட்டு இருக்கட்டும். இப்போ 3 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். விசிலெல்லாம் வெளியில் எடுத்து விட்டுட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து kurma சூப்பராக வந்து நிற்கிது பாருங்கள். இப்போ நான் மறுபடியும் அடுப்பை தச்சு விட்டு லைட்டாக குறைச்சி வச்சுருக்கிறேன். அப்போ தான் அந்த எண்ணெயெல்லாம் கசஞ்சு வெளியில் வரும். பாருங்கள், நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. வெந்துட்டாலுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நீங்கள் இதை வந்து கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லாயிருக்கும். ஏன்னா குக்கரில் போட்டு மூடி போட்டே இருக்கும் இல்லையா, அதுக்கும் இது ஓப்பனில் கொதிக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் போல் கருவேப்பிலை நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கோங்க. எங்ககிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை தான் பொடியாக, அதாவது கொழுந்து கருவேப்பிலையை நான் தூவி விட்டுருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கத கதன்னு லைட்டாக கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே திரண்டு வெளியில் வரணும். பாருங்கள், வருது. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு மேலே வந்துருச்சு. செம்மையாக இருக்குது, வாசனை அப்படி இருக்குது. அதாவது மட்டனெல்லாம் வாங்கி நம்ம செய்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க வெஜிடபிளே, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அவ்வளவுதான். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். அப்படியே வெள்ளை kurma டைப்பில் இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது. சாப்பிட போகிறேன். நல்லா சாஃப்டான இட்லிக்கு இந்த குருமாவுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை நூக்கல் வாங்கினா நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.